கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 4-5 ஊர்லேருந்து வந்திருந்தாங்க. இன்னைக்கு கஸ்டமருக்கு விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி ஃபார்ம் டைப்பில் தான் இன்றைக்கி ஹெச்எஃப்ல நல்ல ஒரு 2 பல் 4 பல் நல்ல குவாலிட்டியாக மாடு எடுத்திருக்குன்னா ஃபார்ம் டைப் தான் ஒரு 20 குறையில்லாமல் கேட்டிருந்தாரு. அதுக்கு தகுந்த மாதிரி 2 மாடு அமைச்சு கொடுத்தேன்.
ரெண்டு மாடு.
ஆமாங்க. இது ஒன்று, இது ஒன்று, அது ஒன்று, அது ஒன்று, மொத்தம் 4 மாடு வந்து சேலம் ஆத்துட்டு போகுதுண்ணா. ஆவரேஜாக 4 மாடு சேர்ந்து ஒரு 80 லிட்டர் கெப்பாசிட்டி கறக்கும்ண்ணா.
ஆல்ரெடி ஒரு 8 மாடு இருக்குது. இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணனை கான்டாக்ட் பண்ணியிருந்தேன்.
ஓகே,
இப்போ வந்து 4 மாடு எடுத்திருக்கேன்.
நினச்ச மாதிரி எடுத்து கொடுத்தாரு. அமௌண்ட்டு கொஞ்சம் முன்ன பின்ன ஆயிடுச்சு. ஆனால் மாடு நல்ல மாடு.
மாடு தெளிவாக இருக்கு, அந்த திருப்தியில் போகிறீங்க.
ஆமாம்.
அண்ணா வணக்கண்ணா.
வணக்கண்ணா.
ஸோ எப்படிண்ணா இருக்கீங்க?
நல்லா இருக்கண்ணா.
ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த வாரம் சிந்தாமணி காலையிலே வந்துட்டோம்.
ஆமாங்க
ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மாடு வரத்தும் ஜாஸ்தியாக தான் இருந்தது.
ஆமாங்க.
ஸோ கஸ்டமர் எந்தெந்த ஊர்லேருந்து வந்தாங்க, எத்தனை மாடு வரைக்கும் நீங்கள் எடுத்துருந்தாங்க?
இன்னைக்கு கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 4-5 ஊர்லேருந்து வந்திருந்தாங்க.
ஆ
இன்னைக்கு கஸ்டமருக்கு விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி ஃபார்ம் டைப்பில் தான் இன்றைக்கி ஹெச்எஃப்ல நல்ல ஒரு 2 பல் 4 பல் நல்ல குவாலிட்டியாக மாடு எடுத்திருக்குண்ணா.
ஓகே, மாடு பார்த்துடலாமா?
இன்றைக்கி 1 by 1 மாட்டை பார்க்கலாங்கண்ணா. ஆமாங்க.
ஸோ இங்கே மாடு வரத்து அதிகமாக இருந்தாலும் விலைலாம் எப்படின்னா போச்சு இன்னைக்கு?
விலை மீடியமாக இருந்துச்சுங்கண்ணா. மாடுக்கு ஒரு 10-20,000 கம்மி தான்.
மீடியமாக இருந்துச்சு. ஆ,
மாடு ஒரு சாட்டிஸ்ஃபைடாக தெளிவான மாடாக இருந்தது.
தெளிவான மாடு.
ரேட்டுக்கும் இருந்தது. அதனால் மாடு எடுத்திருக்கோம்.
ஓகே, இன்னைக்கு எல்லாமே ஃபார்ம் டைப் தானே?
ஆ, ஃபார்ம் டைப் தானா.
ஓகேண்ணா. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு மாடு பார்க்குறோம்.
ஆமாங்கண்ணா.
ஸோ இந்த மாடை பற்றி சொல்லுங்கண்ணா.
ஃபஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா 4 பல்லு தலைச்சங்கடாரிங்கண்ணா.
தலைச்சக்கடேரி.
ஆமாங்கண்ணா.
ஆ,
4 பல்லு தலைச்சங்கடாரி. இன்னொரு 15 நாள் டைம் இருக்குது.
15 நாள்.
ஆமாங்கண்ணா. ஒரு 20 லிட்டர் கெப்பாசிட்டியில் கறக்கும்.
ஆ,
நல்ல குவாலிட்டியான மாடு, மொட்டை டைப்பில் அமைஞ்சிருக்கு.
சரிங்கண்ணா. இது ஒரு மாடு ஒரு கஸ்டமருக்கு எப்படிண்ணா?
நான் மொத்தம் 2 மாடுங்கண்ணா.
எது எதுண்ணா?
ஒசூர் போகுதுண்ணா. இதுவும் அதுவும்.
ஆ,
அடுத்தது பார்த்தீங்கன்னா இதுவும் 4 பல்லுங்கண்ணா.
சரிங்க.
இதுவும் தலைச்சங்கடாரி தான்.
ஓகே,
இது நல்ல குவாலிட்டியான மாடுங்கண்ணா. இது கரை ஒரு நாளைக்கு 20 லிட்டர் கெப்பாசிட்டி கறக்கும்.
20 லிட்டரு.
ஆமாங்கண்ணா.
ஸோ கஸ்டமர்கிட்ட பேசலாம் எப்படிண்ணா?
பேசிடலாங்கண்ணா. கஸ்டமர் கிளம்பிட்டாங்கண்ணா, நாம தான் லோட் பண்ணோம்.
ஆ, லோட் பண்ணோம்.
ஆமாங்க.
ஸோ இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் பேசி எடுத்த மாதிரி இருந்தது.
கண்டிப்பாங்கண்ணா.
நல்ல குவாலிட்டியும் கூட இந்த வாரம் எடுத்ததில்ல.
ஆமாங்கண்ணா. ஆமாங்க அண்ணா.
சாரி சொல்லுங்கண்ணா, எப்படின்னா அமைஞ்சது இது?
ரெண்டும் பார்த்தீங்கன்னா அவங்க ஃபார்ம் டைப் தான் கேட்டிருந்தாங்க.
சரி,
நல்ல குவாலிட்டியாக ஹைப்ரிட் மாடு வேணும்னு கேட்டிருந்தாங்க. தலைச்சன்லேயே ஒரு 20 லிட்டர் கெப்பாசிட்டியில் வேணும்னு கேட்டிருந்தாங்க.
சரிங்க.
அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்திருக்குன்னா ரெண்டுமே நல்ல குவாலிட்டியான மாடு.
ஆ,
ஹைட்டு வெயிட்டு நல்ல ஜெகஜாண்டிக்கான மாடு. ஒரு 20 20 தலைச்சன்லேயே கறக்கும்.
கறக்கும்.
கண்டிப்பாக.
சரிங்க சரிங்க. அடுத்த மாடுதுண்ணா?
அண்ணா அடுத்தது பார்த்தீங்கன்னா இது 4 பல்லுங்கண்ணா.
ஓகே.
இது 4 பல்லு. இதுவும் தலைச்சன் தான்.
ஆ ஆ,
தலைச்சன்லேயே ஹெவி சைஸான மாடு. மொட்டை டைமில் அமைஞ்சிருக்கு. ஒரு 20-22 லிட்டரு கறக்கும்ண்ணா. இன்னொரு 15 நாள் டைம் இருக்குது.
15 நாள் இருக்கு.
ஆமாங்கண்ணா.
ஓகே.
ஆமாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இது 6 பல்லு ரெண்டா நீத்துங்கண்ணா.
ஆ,
6 பல்லு ரெண்டா நீத்து ஒரு 20 லிட்டர் கெப்பாசிட்டி கறக்கும்.
சரி.
நம்ம சூளகிரி கஸ்டமர் எடுத்திருக்காரு.
ஆ,
அண்ணன் தான் எடுத்திருக்காரு. அண்ணன்ட்டு பேசுங்க அண்ணா.
அண்ணா வணக்கண்ணா.
வணக்கங்க.
ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு 20 லிட்டர் கெப்பாசிட்டியில் மாடு எடுத்த மாதிரி இருக்கு. சொல்லுண்ணா, அண்ணன் எப்படி தேடி வந்தீங்க, எப்படி இன்னைக்கு ஆனால் சந்தையை அமைச்சு கொடுத்தாரு?
நாங்கள் ஆல்மோஸ்ட் ஒரு வருஷமாக அவரை ஃபாலோ பண்ணிட்டுருக்கோம்.
சரிங்க.
ஆனால் இது இங்கே போயிருந்தோம், காரிமங்கலம் போயிருந்தோம், அங்கே அவரை கிடைக்கல.
ஓகே.
அதுக்கப்புறம் இங்கே தேடி பிடிச்சி இங்கே வந்திருக்கோம்.
சரிங்கண்ணா. நல்ல ஆ
நல்லபடியாக எடுத்து கொடுத்தாரு. 2 மாடு எடுத்திருக்கோம். நல்லா எங்கள்
ரெண்டு மாடு.
ஒரு கண்ணு மாடு ஒன்று, சென மாடு ஒன்று, இது ஒன்று அது ஒன்று தான்.
ஓகேண்ணா.
மூணா நீத்து ஒன்று, ரெண்டா நீத்து ஒன்று. இந்த மாடு
ஓகே. இப்போ இது பார்த்தீங்கன்னா கண்ணு போட்டுச்சாண்ணா?
கண்ணு மாடுங்க.
இதுங்க சேனா.
காலக்கண்ணு, இது செனை.
இன்னும் எத்தனை நாள் எதிர்பார்க்கலாண்ணா?
ஆமாம் அண்ணா, இன்னொரு 5 நாள் ஆகுங்கண்ணா.
15 நாள் ஆகும்.
ஆமாங்க
சரிங்க. அண்ணன் எப்படி கேட்டு வந்தாருங்கண்ணா உங்களை?
அண்ணா. அவங்க ஃபார்ம் டைப் தான் ஒரு 20 குறையில்லாமல் கேட்டிருந்தாரு. ஒரு ஆவரேஜான ஒரு மீடியமான ப்ரீடில் இருந்தால் போதும்னு கேட்டிருந்தாரு.
ஆ ஆ ரெண்டு மாடு.
அதுக்கு தகுந்த மாதிரி 2 மாடு அமைச்சு கொடுத்துருக்கோம். ஆமாங்க
ஓகே, திருப்தியாக இருந்துச்சாண்ணா?
நல்லா இருக்கும்.
ஓகே. நிலவரம்லாம் எப்படி இருந்துச்சுங்க?
அதாவது ரொம்ப ரொம்ப இதாக தான் இருக்குது. மாடு பிடிக்கிறதே பெரிய விஷயம்.
ஆ
ஆனால் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு தான் பேசி வாங்கி கொடுத்தாரு.
ஓகே. அனுசரித்து தான் வாங்க வேண்டிய சூழல் இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
இப்போ போனோடனே மாடு வாங்கணுன்ற இது இல்லை. ஆ
ஏன்னா எல்லாம் பட்ஜெட் அதிகமாக இருக்குது.
ஆ நம்மகிட்ட பேசி அனுசரித்து எடுத்துட்டாரு.
நம்ம பட்ஜெட்டுக்குள்ளே வாங்கி கொடுத்தாரு.
ஓகே, திருப்தி.
ஆ.
ஓகே, நன்றிண்ணா.
அண்ணா. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாடு ஒசூர் போதுங்கண்ணா. அதை ஃபர்ஸ்ட் ஒன்று பார்த்துருந்தோம், இது ஒன்று ஒசூர்னா.
ஓ ஆ ஆ
கஸ்டமர் கிளம்பிட்டா இது 6 பல்லு ரெண்டா நீத்துங்கண்ணா. கரை ஒரு நாளைக்கு 25 லிட்டர் கெப்பாசிட்டி கறக்கும்.
ஓகே. ஃபர்ஸ்ட் மாடு பார்த்துருந்தோம்.
ஆமாங்கண்ணா.
ஸோ இது ரெண்டாவது மாடு.
இது ரெண்டாவது மாடுங்கண்ணா.
ஓகே.
ஃபர்ஸ்ட் மாடு பார்த்தீங்கன்னா 4 பல்லு தலைச்சங்கடாரி.
ஆ ஆ
இது ரெண்டாவது மாடு 6 பல்லுன்னா ரெண்டா நீத்து.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா ஒரு 25 லிட்டர் கறக்கும். ஒரு 15 நாள் டைம் இருக்கு கண்டிப்பாக கண்ணு போட.
கண்ணு போட.
ஆமாம்
ஓகே. ஒன்று ஒரு மாடு கண்ணு மாடாக எடுத்துட்டீங்க, ஒன்று சென மாடாக எடுத்துட்டீங்க.
ஆமாங்கண்ணா. ஆமாங்க.
ஓகே.
அடுத்து பார்த்தீங்கன்னா 4 மாடு வந்து சேலம் ஆத்தூர் போகுதுங்கண்ணா.
சேலம்.
ஆமாங்கண்ணா. இது ஒன்று, இது ஒன்று, அது ஒன்று, அது ஒன்று, மொத்தம் 4 மாடு வந்து சேலம் ஆத்தூர் போகுதுண்ணா.
ஆ நாலுமே topquality.
4மே topquality மாடுங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
ஆ
இது ஃபஸ்ட்டு பார்க்கறது பார்த்தீங்கன்னா ரெண்டே பல்லுங்கண்ணா.
ஆ
ரெண்டே பல்லு topquality மாடு. கரை ஒரு 20 லிட்டர் கெப்பாசிட்டி கறக்கும்ண்ணா.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா 6 பல்லு ரெண்டா நீத்து, ஒரு நாளைக்கு 20 லிட்டருக்கு மேலே கறக்கும். நல்ல மடி செட்டு, நல்ல ஃபார்ம் டைப் போகிறனால கேட்டிருந்தாரு.
ஆ ஓகே.
இதுவும் பார்த்தீங்கன்னா 4 பல்லு, இதுவும் பார்த்தீங்கன்னா 4 பல்லு.
ம்
சுழி சுத்தமாக பார்த்து கேட்டிருந்தாங்க. சுழி சுத்தமாக அமைஞ்சிருக்கு. எல்லா விதத்துலையும் இந்த எல்லா அம்சமாக இருக்குதுண்ணா மாடு.
அதாவது 10 பொறுத்தும் பக்காவாக இருக்கு.
கண்டிப்பாங்கண்ணா. எல்லாமே ஒரு 15 நாள் டைம்ல எடுத்து கொடுத்துருக்கேன். அவங்க கிளைமேட்டுக்கு போய் அடாப்டேஷன் ஆகிற மாதிரி ஆவரேஜாக 4 மாடு சேர்ந்து ஒரு 80 லிட்டர் கெப்பாசிட்டி கறக்கும்ண்ணா.
ஆ 80 லிட்டரு.
கண்டிப்பாக கறக்கும்.
ஆ ஓகே.
4-5 ஈத்துக்கு வச்சுக்கலாம். அவங்க கஸ்டமர் இருக்காங்க, பேசிடலாம்.
கஸ்டமர் இருக்காரா?
அண்ணா வாங்க.
அண்ணா வணக்கண்ணா.
வணக்கண்ணா.
ஸோ ஒரு 4 மாடாக எடுத்திருக்கீங்க சிந்தாமணியில். ஸோ ஃபார்ம் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா இல்லை இப்போ இனிமேல் தான் ஸ்டார்ட் பண்ணுமாண்ணா?
ஸ்டார்ட் பண்ணியிருக்கேண்ணா.
ஆ ஆ
ஆல்ரெடி ஒரு 8 மாடு இருக்குது. இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணனை கான்டாக்ட் பண்ணியிருந்தேன்.
ஓகே.
இப்போ வந்து 4 மாடு எடுத்திருக்கேன்.
ஆ சரி, ஆல்ரெடி 8 மாடு இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க இல்லையா?
இன்னும் டெவலப் பண்ணணும்.
ஸோ அது எங்கே எடுத்தீங்கண்ணா மாடு?
அதெல்லாம் நம்ம வீட்டிலே பிறந்து வளர்ந்தது ஈரோடு சந்தையில் எடுத்ததுங்க.
லோக்கலில் எடுத்தது.
ஆ இது இப்போ சிந்தாமணியில் வந்து எடுக்கணும்னு ஃபஸ்ட் டைம் வந்து சிந்தாமணியில் எடுத்துருக்கோம்.
ஆ சரிங்க. இப்போ அந்த மாட்டுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம் பார்க்குறீங்க?
அது ப்ரீடுண்ணா, ப்ரீடு ஒன்று, மில்க் ஈல்டு நல்லாயிருக்கும்.
ஆ ஆ ஆ ஸோ இது எல்லாமே இங்கே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
ஆ ஆமாம்,
அதிகம் மற்ற கரையை விட இங்கே அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறீங்க. ஆ
அதுக்காக தான் வந்து இங்கே சிந்தாமணி தேடி வந்துருக்கோம்.
வந்திருக்கீங்க. ஆ சரிங்க. எவ்வளோ நேரத்துக்கு வந்தீங்கண்ணா சந்தைக்கு?
நாங்கள் நைட்டு கிளம்பி விடிகாலம் 3 மணி 4:30க்கு.
விடிகாலையிலே வந்துட்டீங்களா? எவ்வளோ நேரத்தில் முடிவாச்சுங்க மாடெல்லாம்?
மாடு ஒரு 8 மணிக்குள்ளே எடுத்து கொடுத்துட்டாருங்க.
8 மணிக்குள்ள. சரி, பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா ஒரு 80 லிட்டர் சொல்லியிருக்காரு.
ஆமாம்,
ஸோ சராசரியாக ஒரு ஒரு மாடும் 20 லிட்டரு கறவைன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ
அப்படி தான் கேட்டிருந்தேன். அதுக்கு மேலேயே கறக்குன்னு சொல்லியிருக்காரு. அது 80 லிட்டர் கெப்பாசிட்டி கண்டிப்பாக கறக்கும்.
80 குறையாது இல்லை அப்படின்னா
80 கண்டிப்பாக குறையாது, அதுக்கு மேலே தான் வரும். நல்ல குவாலிட்டியான மாடு ஒரு 4-5 கண்ணுக்கு அவங்க வீட்டிலே வச்சுக்கிற மாதிரி தான் எடுத்து கொடுத்துருக்கு.
வச்சுக்கலாம்.
எல்லாமே 2 பல் 4 பல்.
ஸோ பண்ணைக்கு ஏற்ற மாதிரி வச்சுக்கிற மாதிரி.
கண்டிப்பாக கண்டிப்பாக நாலுமே நல்ல குவாலிட்டியான மாடு.
ஓகேண்ணா, நீங்கள் நினச்ச பட்ஜெட்லேயே அமைஞ்சு வந்துச்சாண்ணா?
5-10 கூட போணுச்சு. அது பொருளுக்கு ஒர்த்து தான்.
குவாலிட்டி அந்த பல்லு மில்கி அதனால முன்னப்பின்ன போனாலும் எடுத்துட்டீங்க.
இலை மாடு பொருளுக்கு ஒர்த்து. ஆமாம்.
ஓகே, நன்றி.
Thanks.
சரிண்ணா, 4 மாடு பார்த்தீங்கன்னா அவருக்கு பிடிச்ச மாதிரி அவர் நினச்ச குவாலிட்டியில், ஏன்னா இப்போ பண்ணை அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டாலே மில்கி ஈல்டு தான் மெயினாக இருக்கும் அப்படின்றமோ அது குறையில்லாமல் ஒரு 80 லிட்டரு அப்படி சொல்லியிருந்தீங்க.
ஆமாங்கண்ணா. ஆமாங்கண்ணா. ஆமாங்க. ஆமாங்க. கண்டிப்பாண்ணா.
ஸோ எனக்கு தெரிஞ்சு ஒரு 90 கிட்ட வரும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாண்ணா 80 லிட்டருக்கு மேலே கண்டிப்பாக கறக்கும். கண்டிப்பாக கறக்கும்.
ஓகேண்ணா, அடுத்து எந்த மாடுண்ணா?
நான் அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 மாடு ஃபர்ஸ்ட் 2 பார்த்துருந்தோம். அண்ணன் தான் எடுத்திருக்காரு. நான் வாங்க, யார் பேசுங்க? ஒசூர் கஸ்டமர் பக்கத்தால் 2 மாடு பார்த்துருந்தோம்ல, 2 மாடு 2 கண்ணு எடுத்திருக்காங்க. கஸ்டமர்கிட்ட பேசு.
ஓகே அண்ணா, அண்ணா.
ஆ வணக்கம்.
ஸோ நீங்கள் தான் ஆரம்பத்திலே வந்துருந்தீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஸோ உங்களுக்கு 2 மாடு எடுத்திருந்தாரு.
ஆ
ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா 2 கண்ணு குட்டி எடுத்தீங்க அப்படி தானே?
ஆமாம்.
சொல்லுண்ணா, என்ன பிளான் ஆகுது?
இல்லை, ஃபஸ்ட் டைம் வந்தோம் சிந்தாமணிக்கு. ஃபோன் பண்ணி கேட்டோம். போன வாரமே வரதா பிளானு.
சரி,
போன வாரம் வர முடியல, அதனால் இந்த வாரம் வந்தோம். நினச்ச மாதிரி எடுத்து கொடுத்தாரு. அமௌண்ட்டு கொஞ்சம் முன்ன பின்ன ஆயிடுச்சு. ஆனால் மாடு நல்ல மாடு.
மாடு தெளிவாக இருக்கு, அந்த திருப்தியில் போகிறீங்க.
ஆமாம்.
ஸோ மாடு வாங்கிட்டீங்க, கறவை சரி, கண்ணுக்குட்டியாக 2 எடுத்துக்கீங்க, என்ன காரணம்ண்ணா?
ம். கன்றுக்குட்டி ஃப்ரெண்டு எடுத்தாப்புல.
அவருடைய ஃபார்முக்கா?
ஆ.
சொல்லுண்ணா, நீங்கள் கண்ணுக்குட்டியாக எடுத்துறீங்க, அவர் வந்து பார்த்தீங்கன்னா மாடாக எடுத்திருக்காரு.
இப்போ நம்ம மாடே வீட்டில் 10 மாடு இருக்குது. சரி, மாடை விட கன்றுக்குட்டி வாங்கி வளர்த்து கன்றுக்குட்டியை செனை மேலே விற்றா லாபம் கிடைக்குன்னு சொன்னாங்க. ஸோ அதனால் ட்ரை பண்ணலான்ட்டு இப்போ கன்றுக்குட்டி வாங்கியிருக்கேன்.
கண்ணுக்குட்டி வாங்கியிருக்கீங்க, சரிங்க. ஸோ அதுவும் நல்ல ப்ரீட் கண்ணுக்குட்டி தான்.
ஆமாண்ணா.
ஸோ கிட்டத்தட்ட செனை வைக்கிற ஸ்டேஜில் இருக்காரு அப்படியாண்ணா?
அண்ணா ஆமாங்கண்ணா, ரெண்டும் ஒரு மாதத்தில் ஊசி போடலாங்க, அந்த ஸ்டேஜில் தான் இருக்குது. ரெண்டுமே நல்ல கண்ணுக்குட்டிங்கண்ணா, பிரீடு கண்ணுக்குட்டியாவே எடுத்து கொடுத்துருக்கு.
நல்ல ப்ரீட் கண்ணுக்குட்டி ஹெச்எஃப்லேயே கொண்டு போயிட்டீங்க.
ஆமாங்க ஆமாம். ஹெச்எஃப்லேயே நல்ல குவாலிட்டியாக இருக்குண்ணா. ஒன்று கொம்பு டைப்பு, ஒன்று மொட்டை டைப்பு.
மொட்டை டைப்பு.
ஆமாங்க.
ஓகே, திருப்தியாண்ணா? 2 மாடு 2 கண்ணுக்குட்டி எடுத்துருக்கீங்க, சேர்ந்த மாதிரி திருப்தியாக பண்ணி கொடுத்தாரு. ஓகே, நன்றி.
மாடு லோட் பண்ணியாச்சு.
லோட் பண்ணியாச்சு.
ஆமாங்கண்ணா.
ஸோ எல்லாரும் மாடை பற்றி இப்போ சொல்லியிருந்தீங்க, எந்தெந்த ஊருக்கு போகுது, எத்தனை லிட்டர் கறவை எல்லாமே ஷேர் பண்ணியிருந்தீங்க.
ஆமாங்க. கண்டிப்பாண்ணா.
ஸோ மாடு லோட் பண்ணியாச்சு, கஸ்டமரையும் நம்ம வண்டியிலே ஏற்றியாச்சு.
ஆமாங்க. ஆமாங்கண்ணா.
ஸோ ஒரே வண்டியில் எல்லா ஊருக்கும் போதா அப்படின்னா?
ஆமாங்கண்ணா, ஒரே வண்டியில் லோட் பண்ணியாச்சுங்க.
ஓகேண்ணா, அடுத்த வாரம் பார்க்கலாண்ணா.
அடுத்த வாரம் பார்க்கலாம்.
நன்றி.
நன்றி.